நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமானு கூட சொல்லலாம், நான் ரொம்பவே யோசித்து யோசித்து டயர்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த பெர்ஃப்யூமோட விலை பார்த்தீங்கன்னா 500 திரம்ஸு. அதே சமயத்தில் இந்த பெர்ஃப்யூமோட விலை பார்த்தா 50 திரம்ஸு. பட் இதில் என்ன ஸ்மெல் இருக்கோ அதே ஸ்மெல்லு தான் எனக்கு இதுலேயுமே கிடைக்கிது. இதில் கிடைக்கிற லாங் லாஸ்டிங்கை விட இதில் ஜாஸ்தியாகவே கிடைக்கிது. ஸோ சோகால் inspired perfume original perfume நான் யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு அப்போ தான் எனக்கு இதுக்கான ரெண்டுத்துக்கான ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு.
சொல்கிறது
அதை தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதெல்லாம் தெரிஞ்சு என்ன, எங்களை அடித்தா வாசம் வருதா, வேறு ஒன்றா அடிக்காமல் இருக்கா, இது தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறோன்னாக்கா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, ஸோ இது சிம்பிளாக நான் சொல்ல போனோன்னு வச்சுக்கோங்களேன், இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு நமக்கு இருக்கக்கூடிய கெமிக்கலு அது இது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், இப்போது இதுதான் வந்துட்டு இந்த ஒரிஜினல் சரக்கு.
இதில் மக்களுக்கு தான் வந்துட்டு
ஓகே, ஸோ இது வந்துட்டு இந்த கள்ளச்சாராயம்னு சொல்கிறது.
இதுலேயும் இப்போது
போதை வருது, இதுலேயும் போதை வருது. பட் ஆனால் இதில் கொஞ்சம் டோஸ் அதிகமானாலும் பின்விளைவு என்ன, எங்கேயோ ஒரு ஊரில் இப்போ 50 பேர்கிட்ட செத்து போனாங்களே, ஸோ அதுதான் நடக்கும். ஸோ இதே சேம் கான்செப்ட் தான். இப்போ நீங்கள் இதை ஒரிஜினல் பெர்ஃப்யூம் வாங்குறப்ப இதில் கலந்துருக்கக்கூடிய அந்த அரோமாலாம் பார்த்தீங்கன்னாக்கா நேச்சுரல் எசென்சியல் ஆயில், செட்டிவுக்கு கொஞ்சம் சிந்தட்டிக் கெமிக்கல் கலப்பாங்க, பட் ரொம்பவும் மைல்டாக இருக்கும்.
சம்திங்
ஸோ அதனால தான் இப்போ இந்த பெர்ஃப்யூம்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், என்னால் அப்படியே சுற்றி அடிக்க முடியும். எனக்கு இது வந்துட்டு எந்த விதமான ஒரு இந்த தும்மலோ ஒரு எந்த விதமான ஒரு இரிட்டேட்டிங்கே வராது. இன்னும் கொஞ்சம் அடிப்போமே அப்படின்னு தான் நமக்கு தூண்டும். பட் அதே சமயத்தில் நான் இந்த பெர்ஃப்யூம் அடித்தேன்னு வச்சுக்கோங்களேன், 2 ஸ்ப்ரே அடித்தாலே போதும், எனக்கு ஆக்சுவலி சைனஸ் இருக்குது, தும்மல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எனக்கு கண் கூட வந்துட்டு என்னால் உணர முடியும். ஸோ இவங்க எப்படி இந்த 500 ரூபா பெர்ஃப்யூம் 50 ரூபா கொடுக்குறாங்கனாக்கா, இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சிந்தட்டிக் கெமிக்கல் தான் வந்துட்டு அவங்க சேர்ப்பாங்க. ஏன்னா அப்படி தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அவங்க ஒரிஜினல் உதாரணத்துக்கு சொல்ல போனாக்க, அந்த இதில் ஒரு ஆம்ப்ராக்சன் சொல்லிட்டு ஆம்பர்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்ம அந்த பெர்ஃப்யூமில் இருக்கும். ஸோ அந்த ஆம்ப்ராக்சன் வந்துட்டு பார்த்தாக்க திமிங்கலம் எடுக்கிற அந்த வாந்தி, அது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதில் இந்த ஒரிஜினல் பெர்ஃப்யூமில் அவங்க அந்த ஆம்பர் கலந்துருக்காங்கனாக்க, ஆம்ப்ராக்சன் கலந்துருக்கானாக்கா, இதுலேயும் அது வேணும்னாக்கா அவங்களால போய் வாங்கி அதை கட்டுப்படி ஆகாது. அப்போ அது என்ன பண்ணுவாங்கனாக்கா, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கக்கூடிய கெமிக்கல் எப்படி அந்த எத்தனால் அந்த போதை தர்றதுக்கு எதுக்கோ ஒன்று கலக்குறாங்களோ, ஸோ அந்த மாதிரி தான் இதுலேயுமே இந்த வாசனையை வர வைக்கிறதுக்காக சில சிந்தட்டிக் கெமிக்கலை சேர்க்குறாங்க, கலக்கிறாங்க. ஸோ அதுதான் இது வந்துட்டு நமக்கு ஒரிஜினல் அதே ஸ்மெல்லு கிடைக்கிறது. ரெண்டாவது அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிறதுக்கான ஒரு காரணம். என்ன பண்ணுவாங்க, காப்பி பெர்ஃப்யூமில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த ஃபிக்ஸட்டிவ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த ஃபிக்ஸட்டிவ்னாக்கா அதுதான் வந்துட்டு இந்த பெர்ஃப்யூமை வந்துட்டு ரொம்ப நேரம் நிலைக்க வைக்கிறது. அது ஒரிஜினல் பெர்ஃப்யூமில் லிமிட்டடாக சேர்ப்பாங்க. ஏன்னா அது லேப் டெஸ்ட்டெல்லாம் பாஸ் ஆகணும். ஒரிஜினல் பெர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் lab test, pH level, skin irritation இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் நமக்கு வந்துட்டு இங்கே வெளியில் அவங்க சேல் பண்ணுவாங்க. பட் இதுலனா எப்படின்னாக்க சேம் கள்ளச்சாராயம் மாதிரி தான். ஸோ நமக்கு அதோட இது வேணுங்கிறதுக்காக அவங்க எக்ஸ்ட்ராவாக கலந்துருவாங்க. ஸோ அதுதான் முக்கிய ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி இந்த இன்ஸ்பயர்ட் பெர்ஃப்யூமாக அடிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாக்க அவங்கவுங்க ஸ்கின்னுக்கு ஒத்துக்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ உங்களோட ஸ்கின்னு வந்துட்டு இதில் உள்ளதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்குது. இப்போ எனக்கெல்லாம் சைனஸ் இருக்குது, நான் கொஞ்சம் அடித்தேன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இன்ஸ்பயர்ட் பெர்ஃப்யூம்லாம் எனக்கு தும்மல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி உள்ளதுனால தான் நான்லாம் பிராண்டட் பக்கத்தே போனது. ஸோ உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, என் உடம்பு எதையும் தாங்கும் இதயம் சொன்னாக்க நீங்கள் நார்மலாக இது வாங்கி கூட அதே ஸ்மெல்லை உங்களால் உணர்ந்திருக்க முடியும். பட் பெர்ஃப்யூம் வந்துட்டு இதோட கான்செப்ட் ஒன்லி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வேர்வை ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கு தான் அந்த பெர்ஃப்யூம் அடிக்கிறதுங்கிற கான்செப்ட் சுத்தர கிடையவே கிடையாது. எனக்கெல்லாம் தெரிஞ்சு எனக்கு உண்மையிலே எனக்கெல்லாம் வேர்வை ஸ்மெல் வரவே வராதுங்க என் உடம்புல. நான் 2 நாள் 3 நாள் குளிக்காட்டி கூட எனக்கு அந்த வேர்வை ஸ்மெல் வராது. ரெண்டாவது எனக்கு நான் வாக்கிங்லாம் போனால் கூட எனக்கு அப்படி வேர்த்து விடும். வேர்த்து விட்டால் கூட அந்த சட்டையில் எனக்கு அந்த வேர்வை ஸ்மெல் வரவே வராது. பட் இருந்தாலும் நான் இவ்வளோ பெர்ஃப்யூம் நான் யூஸ் பண்ணுறது காரணம் என்னன்னு சொன்னாக்க அது நமக்கு ஒரு மைண்டுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு ஃபீல் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு மல்லிகைப்பூ இருக்குது. சில பேர் அந்த மல்லிகைப்பூ ஸ்மெல் பண்ணாக்க அந்த மல்லிகைப்பூ வாசம் சில பேருக்கு பிடிக்கும். அதே மாதிரி மழை பெய்யறப்ப அந்த மண் வாசனை சில பேருக்கு பிடிக்கும். பால் காய்ச்சிறப்ப அந்த அடுப்பை பற்ற வைக்கிறப்ப ஒரு ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் சில பேர் இதெல்லாம் அவங்க மைண்டில் வந்துட்டு ஒரு கலை மாதிரி.
ஸோ இது பிடிக்கும்.
ஸோ அப்படி தான் இந்த பெர்ஃப்யூமே. இந்த ஸ்மெல்லை நீங்கள் அடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல், உங்களுக்கு ஆஹா ஒரு மைண்டில் வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சி வீடியோவில் இல்லைங்க எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு வந்துட்டு எனக்கு இந்த வேர்வை ஸ்மெல் வரக்கூடாது, நம்ம பெர்ஃப்யூம் அடிச்சிருக்காமான்னு தெரியுமா, இதுதான் எனக்கு முக்கியம், இந்த கதை அந்த கதைலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு நல்ல இன்ஸ்பயர்ட் பெர்ஃப்யூம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாக்க அடுத்த வீடியோவில் கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் யூஸ் பண்ண சில இன்ஸ்பயர்ட் பெர்ஃப்யூமோட கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது.
அடுத்த ஒரு கொடுக்கும்.
ஸோ இதில் வந்துட்டு எது பெஸ்ட்டு, உள்ளதுலேயே எது நல்லா லாங் லாஸ்டிங் கொடுக்குது, எவன் வந்துட்டு அதிகமாக எத்தனை க கள்ளச்சாராயத்தில் அதிக போதை வருதுங்கிற மாதிரி இதில் எது வந்துட்டு அதிகமாக லாங் லாஸ்டிங் ப்ளஸ் நல்லா இருக்குங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் நான் சொல்கிறதுல மாற்று கருத்து இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை படிச்சுட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். எனிவே இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்ஸ்டாகிராமில் தமிழ் பெர்ஃப்யூமரை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.